வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது பாக்கியலட்சுமி. தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தபால் மூல வாக்களிப்பு மார்ச்12ம் திகதி வரை இடம்பெறும். தேர்தல் திணைக்களம் அறிவிப்பு. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட தமிழரசின் கதவுகள் திறந்தே உள்ளது. CVK Sivagnanam தெரிவிப்பு. 7 வருடங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துங்கள், பைசர் முஸ்தபா தெரிவித்தார். இலங்கைக்கு சர்வதேச நாணய நிதியம் பாராட்டு. செலவுக்கு வழங்கப்பட்ட பணத்தை அரசுக்கே திருப்பிக் கொடுத்த அமைச்சர் சாவித்திரி போல். கனடா, மெக்சிகோ நாடுகளில் இருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்த 25 வீத வரி அமலுக்கு வந்தது. விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சித் தேர்தலில் தபால் மூல வாக்குப்பதிவுக்கான விண்ணப்பங்கள் மார்ச் 12ஆம் திகதி நள்ளிரவு வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 336 பிரதேச சபைகளுக்கான தேர்தலுக்கு அஞ்சல் வாக்களிக்க தகமை பெற்றுள்ளவர்களின் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலப்பகுதி மார்ச் 3ஆம் திகதியிலிருந்து மார்ச் 12ஆம் திகதி நள்ளிரவு 12 மணியாகும். எவ்விதத்திலும் இத்திகதி நீடிக்கப்பட மாட்டாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட தமிழரசின் கதவுகள் திறந்தே உள்ளதாகவும் தேசிய தலைவரின் கொள்கையிலேயேதான் பயணிப்பதாகவும் தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளது போன்று 7 வருடங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் மாகாண சபை தேர்தலையும் விரைவாக நடத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்கள் பிரதிநிதிகள் இல்லாமையால் மாகாண அதிகாரங்கள் அதிகாரிவாதத்துக்கு ஆளாகி இருக்கின்றன என புதிய ஜனநாயக முன்னணி உறுப்பினர் பைசர் முஸ்தபா தெரிவித்தார். இலங்கையின் கையிருப்புகள் சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதிவசதி செயற்திட்டத்தின் ஊடாக அடைவதற்கு எதிர்பார்க்கப்பட்ட இலக்கில் அரைவாசியை அடைந்திருப்பதாகவும் இது பெரிதும் வரவேற்கத்தக்க விடயம் எனவும் சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான செயற்திட்டத் தலைவர் பீட்டர் ப்ரூயர் தெரிவித்துள்ளார். ஜெனீவாவில் பிப்ரவரி மாதம் 11 திகதி முதல் 16ஆம் திகதி வரை ஐக்கிய நாடுகள் சபையின் பெண்களுக்கு எதிரான அனைத்து பாகுபாடுகளையும் ஒழிப்பதற்கான சர்வதேச உடன்படிக்கை மாநாட்டின் 90வது அமர்வு நடைபெற்றது. இந்த அமர்வில் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்திரி போல்ராஜ் கலந்து கொண்டார். இம்மாநாட்டில் பங்கேற்பதற்காக மேலதிக செலவுகளுக்காக ஒரு நாளைக்கு 40 அமெரிக்க டாலர்கள் படி 6 நாட்களுக்கு வழங்கப்பட்ட 240 அமெரிக்க டாலர்களை அரசாங்கத்திற்கு திருப்பிக் கொடுத்துள்ளார்.
அந்த பணத்தை அவர் செலவு செய்யாமல் அப்படியே திருப்பிக் கொடுத்துள்ள இச்சம்பவமானது மக்கள் பிரதிநிதி ஒருவரின் முன்னுதாரணமான செயற்பாடாக பார்க்கப்படுகிறது. கனடா, மெக்சிகோ நாடுகளில் இருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்த 25% வரி அமலுக்கு வந்தது. கனடா, மெக்சிகோ பொருட்களுக்கு அண்மையில் அமெரிக்க அதிபர் டிரம்ப் 25% வரி விதித்து அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். சீன பொருட்களுக்கும் கூடுதல் வரி விதிப்பையும் டிரம்ப் அறிவித்திருந்தார். சீன பொருட்கள் மீதான 10% வரி விதிப்பும் அமுலுக்கு வந்தது. அமெரிக்காவுக்கு பதிலடியாக அந்நாட்டு பொருட்களுக்கு கனடாவும் சம அளவிலான வரியை விதித்துள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம்.